கவிதைப் பேழை, இயல் 1, நன்னூல் பாயிரம். மிக சிறப்பான ஒரு நூல். தொல்காப்பியத்தை முதலாக கொண்ட ஒரு வழிநூல். இது கிபி 13ஆம் நூற்றாண்டில் பவணந்தி முனிவரால் எழுதப்பட்ட தமிழ் இலக்கண நூலாகும். இந்நூல் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் என இரண்டு அதிகாரங்களாக பகுக்கப்பட்டுள்ளது. இந்த எழுத்ததிகாரம் எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல் என 5 பகுதிகளாகவும், சொல்லதிகாரம் பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உயிரியியல் என 5 பகுதிகளாகவும் அமைந்துள்ளன. இந்த நூலை சீயகங்கன் என்கின்ற ஒரு சிற்றரசன் கேட்டுக்கொண்டதால் பவணந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார் என பாயிரம் குறிப்பிடுகின்றது. இவருடைய ஒரு உருவம் ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூர் என்ற ஊரிலே 8ஆம் தீர்த்தங்கரான சந்திரபிரபாவின் கோவிலே உள்ளது. இவர்தான் பவணந்தி முனிவர். அந்த கோவிலில் இருக்கின்ற உருவத்தை நாம் பார்த்துக் கொள்கின்றோம். என்னுடைய நுழையும் முன் பகுதிக்கு வருகின்றோம். அதாவது ஒரு நூலை நாம் புரிந்து கொள்ளவும் அதன் சிறப்பை உணர்ந்து விருப்பத்துடன் கற்கவும் பாயிரம் உதவுகிறது. இந்த பாயிரம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி மாணவர்களுக்கு வரும். பாயிரம் என்பது வேறு ஒன்றுமில்லை. பொதுவாக அதை சொல்வதாக இருந்தால் புத்தகத்தினுடைய முன்னுரை, முகவுரை என்று அதை வைத்துக் கொள்ளலாம். தமிழின் முதல் இலக்கண நூலான தொல்காப்பியம் மாணவர்களில் கொஞ்சம் ஞாபகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். முதல் இலக்கண நூல் நமக்கு தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்தில் கூட இந்த அமைப்பினை காணலாம். எனவே தொல்காப்பியத்தையும் அதன் உரைகளையும் பின்பற்றி எழுதப்பட்ட நூலான நன்னூலில் பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம் ஆகியன குறித்து விளக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து ஒரு 7 பாடல்கள் நம்முடைய பாடப்பகுதியாக இருக்கின்றது. இதுதான் பாடல். பாயிரம் இல்லது பனுவல் அன்றே. இதுல பனுவல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பனுவல் அப்படின்னா நூல் என்று பொருள். பாயிரம் இல்லை என்றால் அது நூலே ஆகாது என்று பவணந்தி முனிவர் சொல்லுகின்றார். பாடலை வாசிக்கின்றேன். முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை, பாயிரம். பாயிரம் பொது சிறப்பு என இரு பாற்றே. நூலே நுவல்வோன் நுவலும் திறனே கொள்வோன் கோடல் கூற்றாம் ஐந்தும் எல்லா நூற்கும் இவை பொதுப் பாயிரம். ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனொடு ஆய் என் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்து இயல்பே.
காலம் களனே காரணம் என்று இம் மூவகை ஏற்றி மொழினரும் உளரே. இந்த இரண்டு பாடலும் மனப்பாட பாடல். எனவே மாணவர்கள் இதை கவனத்தில் வைக்க வேண்டும். ஆயிரம் முகத்தான் அகன்றது ஆயினும் பாயிரம் இல்லது பனுவல் அன்றே. மாடாக்கு சித்திரமும் மாநகர்க்கு கோபுரமும் ஆடமைந்தோள் நல்லாருக்கு அணியும் போல் நாடி முன் ஐதுரையா நின்ற அணிந்துரையை எண்ணூர்க்கும் பெய்துரையா வைத்தார் பெரிது என்று இந்த பாடல் சொல்லுகின்றது. இப்பொழுது நாம் இதிலே பார்க்க இருப்பது பாயிரம் என்றால் என்ன என்று பார்க்கின்றோம். பாயிரம் என்றால் அறிமுகம். ஒரு நூலை உருவாக்கும் ஆசிரியனுடைய சிறப்பையும் அந்த நூல் வழங்கும் கருத்து வளத்தையும் தொகுத்து நூல் முகப்பில் வைக்கும் முறை பற்றி பேசுவதுதான் பாயிரம். முக்கியம். இது நூலினுடைய தொடக்கத்திலே அமைந்திருக்க வேண்டும். முகப்பிலே வைப்பதுதான் பாயிரம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பாயிரத்திற்குரிய 7 பெயர்கள், இதைத்தான் நூற்பா 1 சொல்லுகின்றது. பாயிரத்தினுடைய 7 பெயர்கள். பாயிரத்திற்குரிய 7 பெயர்கள். ஒன்று முகவுரை. முகவுரை என்றால் அது நூலுக்கு முன் சொல்லப்படுவது. இரண்டாவதாக அதனுடைய பெயர் பதிகம். 5 பொது கருத்துக்களும் 11 சிறப்புமாகிய பல வகை பொருள்களை தொகுத்து சொல்வதனுடைய பெயர்தான் பதிகம் என்று சொல்லப்படுகின்றது. அணிந்துரை. அணிந்துரையும் புனைந்துரையும் இரண்டுமே, அணிந்துரை புனைந்துரை இந்த இரண்டுமே நூலின் பெருமை முதலியவை விளங்க அலங்கரித்து சொல்வதாகும். நூலுடைய பெருமையையும் ஏனைய விஷயங்களையும் அலங்காரத்தோடு சொல்லுகின்ற ஒரு விஷயம்தான் அணிந்துரை மற்றும் புனைந்துரை. அடுத்ததாக நூன்முகம். நூன்முகம் என்பது நூலுக்கு முகம் போல முற்பட்டிருப்பது. அடுத்ததாக புறவுரை. புறவுரை என்பது நூலின் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை நூலின் புறத்திலே சொல்வது. நூலுக்கு உள்ளே சொல்லிய பொருளை தாண்டி நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை, இந்த நூலுக்கு இதெல்லாம் தொடர்பு உண்டு என்று வருகின்ற சில விஷயங்களை நூலின் புறத்தை சொல்வது. அடுத்ததாக தந்துரை. தந்துரை என்பது நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை தந்து சொல்வது. இப்போ நாம் பார்த்தோம் என்றால் பாயிரத்துக்குரிய 7 பெயர்கள், இது முக்கியமானது, வினாவில் கூட இடம்பெறும். இதைத்தான் நூற்பா 1 சொல்கிறது. பாயிரத்திற்கு மொத்தம் 7 பெயர்கள் இருக்கின்றது. பாயிரத்தை இப்படியெல்லாம் சொல்லலாம். எப்படியெல்லாம் சொல்லலாம்? முகவுரை, பதிகம், அணிந்துரை, புனைந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை என்று சொல்லலாம். இதில் முகவுரை எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இங்கே தரப்பட்டிருக்கின்றது. இது நூலினுடைய தொடக்கத்திலே இதை போன்று சொல்லியிருக்கின்றார்கள். இது முகவுரை என்பதற்கு எடுத்துக்காட்டாகும். அடுத்ததாக அணிந்துரை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இங்கு தரப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக நூல் முகம் என்பதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு தரப்பட்டிருக்கின்றது. எனவே இவை எல்லாமே பாயிரத்தினுடைய பல வடிவங்களை வெளிக்காட்டுவதாக இருக்கின்றது. ஒரு நூலினுடைய தந்துரை இங்கே தரப்பட்டிருக்கின்றது, ஒரு நூலினுடைய புனைந்துரை இங்கு தரப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த பாயிரத்தினுடைய 7 வகைகளும் நூற்கள் இடம்பெற்றுவதற்கான எடுத்துக்காட்டு தரப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பாயிரம், பொது பாயிரம், சிறப்பு பாயிரம் என 2 வகையாக சொல்லப்படுகின்றது. பாயிரம், பொது பாயிரம், சிறப்பு பாயிரம் என்று 2 வகையாக சொல்லப்படுகின்றது. அந்த 2 வகை என்ன என்று பார்த்தோம் என்றால், பாயிரத்தினுடைய வகை பொது பாயிரம், சிறப்பு பாயிரம். அடுத்ததாக பொது பாயிரம் எந்த ஐந்தை கூறும் என்றால், அது நூலின் இயல்பை சொல்லும், ஆசிரியருடைய இயல்பை சொல்லும், கற்பிக்கும் முறையை சொல்லும், மாணவருடைய இயல்பை சொல்லும், கற்கும் முறையை சொல்லும். இதைத்தான் நூற்பா 3 சொல்கின்றது. நூலே, நூலே என்றால் நூலின் இயல்பு. நுவல்வோன் நுவலும் திறனே, நூலை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியருடைய இயல்பு. கொள்வோன், அதை பெற்றுக்கொள்கின்ற மாணவன். கோடல், அதை பெற்றுக்கொள்கின்ற மாணவனுடைய இயல்பு. இந்த ஐந்தையும் சொல்லுகின்ற விதமாக இந்த பொது பாயிரம் அமைந்திருக்கும். அடுத்ததாக சிறப்பு பாயிரம். சிறப்பு பாயிரம் முதல் 8 சொல்ல வேண்டும் என்று நூற்பா சொல்லுகின்றது. அது எதையெல்லாம் என்றால், ஆக்கியோன், அதாவது நூலாசிரியருடைய பெயர், பெயரே, ஆக்கியோன் பெயரே, நூலாசிரியருடைய பெயர். வழி, அந்த நூல் பின்பற்றிய வழி. எல்லை, நூல் வழங்கப்படுகின்ற நிலப்பரப்பு. நூற் பெயர், நூலின் பெயர். முதலிய யாப்பே, யாப்பு என்றால் அது தொகையா வகையா விரியா என்பவற்றுள் என்னதில் இயற்றப்பட்டது என்கின்றதை சொல்வதுதான் யாப்பு. அடுத்ததாக முதலிய பொருளே, நூலில் குறிப்பிடப்படுகின்ற கருத்து. கேட்போர், நூலை கேட்பவர் மாணவராக இருக்கலாம், வேறு யாராகவும் இருக்கலாம். பயனோடு ஆ என் பொருளும், அந்த நூலை கற்பதனால் பெறுகின்ற பயன். இந்த 8 செய்திகளையும் செம்மையாக தெரிவிப்பதுதான் சிறப்பு பாயிரத்தின் இலக்கணமாகும். அடுத்ததாக இந்த கூடுதலாக ஒரு 3 செய்தியை சேர்த்து சொல்கின்றவர்களும் சிறப்பு பாயிரத்தை சொல்கின்றவர்களும் சொல்கின்றார்கள். அது எதெல்லாம் என்றால், காலம், களனே, காரணம். நூல் இயற்றப்பட்ட காலம், அது அரங்கேற்றம் செய்யப்பட்ட அவைக்களம், அது இயற்றப்பட்டதற்கான காரணம் என்கின்ற இந்த மூன்றையும் மேலே குறிப்பிட்டுள்ள 8 செய்திகளுடன் சேர்த்து சொல்கின்றவர்களும் இருக்கின்றார்கள்.
பாயிரத்தினுடைய சிறப்பு என்ன என்று பார்த்தோம் என்றால், ஆயிரம் முகத்தான் அகன்றது ஆயினும் பாயிரம் இல்லது பனுவல் என்றே. ஆயிரம் முகத்தை பெற்றது போன்ற பல்வேறு துறை செய்திகளை அது விரிவாக கூறினாலும், அதாவது ஒரு புத்தகத்துல இந்த உலகத்திலே தெரியாத பல்வேறு விஷயங்களை இந்த புத்தகம் சொன்னாலும் அது பாயிரம் இல்லை என்றால் அது சிறந்த நூலாக மதிக்கப்பட மாட்டாது. பாயிரம் என்பது நம்ம பார்த்துட்டோம். பாயிரம் என்பது நூலினுடைய தொடக்கத்திலே வரக்கூடியது. அதற்கு 7 பெயர்கள் இருக்கும் என்று சொன்னோம் இதிலே. எனவே எவ்வளவுதான் நல்ல நல்ல கருத்துக்களை ஒரு புத்தகம் சொன்னாலும் பாயிரம் இல்லை என்றால் அது சிறந்த நூலாக மதிக்கப்பட, சான்றோர்களால் மதிக்கப்பட அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்காது. அடுத்ததாக அணிந்துரைக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டை நன்னூலார் சொல்லுகின்றார். எப்படி ஒரு நூலுக்கு அணிந்துரை என்பது எப்படி அப்படி என்றால், மாடாக்கு சித்திரமும், அதாவது ஒரு உயர்ந்த மாட மாளிகைக்கு அங்கே இருக்கின்ற சித்திரம் அழகு, மாநகருக்கு கோபுரம், ஒரு அருமையான ஒரு நகரம் இருக்கிறது, அந்த நகரத்திற்கு கோபுரம்தான் அழகு. ஆடு அமைந்தோள் நல்லோருக்கு அணியும் போல, நல்ல அருமையான தோள் வன்மையுடைய அழகுடைய ஒரு பெண்ணுக்கு அணிகலன்கள் அழகு போல. நாடிமுன் ஐதுரையா நின்ற அணிந்துரையே என்னாலும் பெய்துரையாய் வைத்தார் பெரிது. இந்த மூன்றும் எப்படி அழகோ அதுபோல ஒரு நூலுக்கு எதுதான் அழகு? ஒரு நூலுக்கு அணிந்துரைதான் அழகு. எல்லா வகை நூல்களும் முன்னர் அழகு தருவதற்காக அணிந்துரையை புலவர்கள் பெருமையுடன் சேர்த்து வைத்தார்கள். மாடங்களுக்கு ஓவியங்களும், பெரிய நகரங்களுக்கு கோபுரங்களும், அழகிய தோள்களை கொண்ட மகளிருக்கு அணிகலன்களும் எழிலை தருவது போல ஒரு சிறந்த நூலுக்கு கண்டிப்பாக அணிந்துரைதான் அழகை தரும் என்று பவணந்தியார் இந்த பாடல்களிலே சொல்லுகின்றார்.